இரு நண்பர்கள் ஒரு மர்மமான காட்டிற்கு ஒரு சாகச பயணம். ஒரு நாள் அவர்கள் ஒரு மர்மமான காடை கண்டுபிடிக்கிறார்கள். காடும் ஒளிரும் மரங்களால் நிரம்பியுள்ளது. எங்கும் நிறமுள்ள பட்டாம்பூச்சிகள் பறக்கின்றன. அவர்கள் ஒரு மெல்லிய சத்தத்தை வந்து கேட்குறாங்க. அது அவர்கள் ஒரு மறைக்கப்பட்ட பாதைக்கு வந்து அழைத்து செல்லுது. பாதை ஒளிரும் பூக்களால் சூழப்பட்டுள்ளது. அவர்கள் பாதையை வந்து பின்பற்றி ஒரு தெளிவான ஏரியை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. ஏரியில் வந்து தங்கமான மீன்கள் வந்து பறப்பதை வந்து காண்கிறாங்க அவங்க ரெண்டு பேருமே. மெக்ஸ் நீரின் உள்ளே ஒரு பழைய வரைபடத்தை கண்டுபிடித்தான். அந்த வரைபடம் வந்து ஒரு பொக்கிஷமான காட்டை வந்து காமிக்குது. அது என் எங்கிட்டு போகலாம் அப்படிங்கிறத. கொஞ்சம் உற்சாகமாக அவர்கள் வரைபடத்தின் வழிகாட்டுதலை பின்பற்றி போகிறாங்க. பாதை அவர்களை காடுகளுக்குள்ளே ஆழமாக கொண்டு போகுது. அவங்க இன்னும் காடு இன்னும் என்ன ரொம்ப அழகாக இருக்குதே அப்படிங்கிறதுக்காண்டி இன்னும் அவங்கள இன்னும் தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காண்டி ஒரு ஆர்வமாக ஆசையாக ரெண்டு பேருமே உள்ளே பா பார்த்து போயிட்டு இருக்காங்க. அங்கே பகுதியில் வந்து ஒரு சுடு மிளகாய் முத்துக்களாக நிறைந்திருக்குது அந்த காட்டுக்குள்ளே. லேனா மற்றும் மெக்ஸ் வந்து தங்கள் கண்டுபிடிப்பை பற்றி மிகவும் மகிழ்ச்சியுடன் இருக்கின்றன. இப்படி ஒரு பயணத்தை வந்து மறக்க முடியாத ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கேங்கிறதுக்கு ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக திரும்பி போகிறார்கள்.